ம் சரி, ஓகே. ம் சரிம்மா. சரி, ஆ சரி. சாப்பிட்றீங்களா? சாப்பிட்றீங்களா? வாங்க வாங்கம்மா. ஆ சரிம்மா. ம் சரிம்மா, சரி. ஆ சாப்பிடுங்க, சாப்பிடுங்கம்மா. சமத்தம்மா தானே, க்யூட் அம்மா தானே, சாப்பிடுங்கம்மா. பட்டம்மா, தாளம்மா, சாப்பிடு. என்ன பார்க்குறேன்? எப்படி பார்க்குறேன் நீங்கள்? அழகா. சமத்தம்மா, நீங்கள் சாப்பிடுங்கம்மா. பட்டுக்குட்டிம்மா, நீங்கள் சாப்பிடுங்கம்மா. சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. தண்ணி வச்சு சாப்பிட்றீங்களா? வாங்க, இங்கே வாங்க. வாங்கம்மா, வாங்கம்மா. பட்டு பட்டு வாங்கம்மா. சரி, சாப்பிடுங்க. ஆ சரிம்மா, சரிம்மா, ஓகேம்மா. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. சாப்பிடுங்கம்மா. சமத்தம்மா. சாப்பிடுங்க.
போதுமா? ஆ சரிம்மா, சரிம்மா, ஓகேம்மா, சரி சரிம்மா. ஓகே, அப்படியே நடக்கட்டும். ம். போதுமா? போதுமா? ஆ, சாப்பிட்றதுக்கு போதுமா? பேசணுமா? என்ன பேச போகிறாங்க? எனக்கு பேச தெரியாதே.